வணக்கம் நண்பர்களே. லைன்ஸ் மீடியா ஒரு சுதந்திரமான ஊடகம். எங்களுடைய ஊடகத்தை ஆரம்பித்த இந்த குறைவான நாட்களிலே நீங்கள் அதற்கு அளித்து வரும் ஆதரவு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது, உற்சாகத்தை அளிக்கிறது. தொடர்ந்து எங்களுடைய ஊடக பயணம் சிறப்பாக நடைபெற உங்களுடைய ஆதரவு அவசியம். ஆகவே லைன்ஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்தும் நண்பர்களுக்கு பகிர்ந்தும் பார்க்கும்படி வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. கடந்த வாரத்திலும் சரி, இந்த வாரத்திலும் சரி பல முக்கியமான அதிரடி அரசியல் நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஸோ அது சம்மந்தமாக நம்ம கண்டிப்பாக பேசியாக வேண்டிய ஒரு கட்டாயம். தமிழக அரசியல் வட்டாரத்தில் நடிகர் விஜய் தன்னுடைய தேர்தல் அரசியலுக்கான பயணமாக அவருடைய கட்சி பெயரை அறிவிச்சிருக்கார். வழக்கமாக ரஜினி ரொம்ப நாளாக என்ன வெடிப்பேன், அப்போ வருவேன் இப்போ வருவேன்னு உருட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இல்லாமல் விஜய் அவருடைய கட்சி பேரையும் அவருடைய அடுத்த கட்ட நகர்வு என்னங்கிறதையும் வெளிப்படையாக அறிவிச்சிருக்காரு. அது ஒரு முக்கியமான அரசியல் நகர்வு. அதே தினம் இன்னொரு ஒரு முக்கியமான அரசியல் நிகழ்வு நடந்தது. அதுதான் விஜய் கட்சி பேர் அறிவிக்கிற அதே நாள் நாம்தமிழர் கட்சியினர் வீட்டில் எண்ணெய் ரெய்டு நடத்தப்படுது. ரெண்டும் வெவ்வேறான செய்தியாக இருந்தாலும் கூட இந்த ரெண்டுக்குமான புள்ளி ஒரே புள்ளி. அது தமிழர் அரசியலை ஆரம்பத்திலே முடக்கிறதுக்கான ஒரு புள்ளி. இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, தமிழக அரசியலில் சினிமா கலாச்சாரத்தை, திரை நடிகர்கள் மீதான மோகத்தை திராவிட அரசியல் திட்டமிட்டு உருவாக்குது. அல்லது அந்த காலகட்டத்தில் இயல்பாக நடந்திருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் இந்த திரை கவர்ச்சி மீது தமிழனுக்கு இருக்கிற அந்த ஈர்ப்பை பயன்படுத்தி அதை வாக்குகளாக மாற்றுறது அப்படிங்கிற யுக்திக்குள்ளே திராவிட அரசியல் ரொம்ப அழகாக காய் நகர்த்தி கொண்டு போகிறாங்க. தமிழனுக்கு சினிமா போதையை ஊட்டப்படுது. திரையில் செய்கிற விஷயத்தை எல்லாம் இந்த கதாநாயகர் இயக்குநர்கள் சொல்லி கொடுக்கறதின் அடிப்படையில் செய்கிற இந்த கதாநாயகர்கள் அவர்கள் அரசியலுக்கு வந்தால் நிஜத்துலேயும் அதை செய்வாங்கன்னு நம்புகிற அளவுக்கு தமிழக மக்களை தமிழர்களை மூளைச்சலவை செஞ்சு வைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆருடைய வெற்றி பெரும் வெற்றியாக இருந்தது. அவர் இயல்பாகவே அவருக்கு பெரிய வாரிசுகள், அந்த சொத்து குவிப்புகள் அந்த மாதிரிலாம் இல்லைன்னா கூட அவர் ஏதோ ஒன்று ஒரு அடித்தளத்துலேருந்து வந்ததுனால அவர் ஏதோ ஒன்று செஞ்சார். அது மக்கள் மத்தியில் இன்னும் அவர் பேசப்படுறார். அதனால தான் கருப்பு எம்ஜிஆர் இல்லை எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்போம் அப்படிலாம் பேசுகிறது இன்றைக்கும் பேசுகிற சூழல் இருக்குது. இது போட்டு. ஆனால் அதற்கு பிறகு எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதாக்கு அப்புறம் பலரும் எந்த வருவேன் அப்போ வருவேன்ட்டு ரஜினி கமல்லாம் ஆரம்பித்தாங்க. ரஜினி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கொரோனா அவருடைய எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டுருச்சு. கமல் வந்தார். கமல் டார்ச் லைட்டெல்லாம் தூக்கி எறிஞ்சு டிவியெல்லாம் உடச்சி வாரிசு அரசியல் ஒழிப்பேன், ஊழல் ஒழிப்பேன்லாம் பேசிட்டு இன்றைக்கி அண்ணா அறிவாலயத்தில் போய் தேர்வு ஒத்த சீட்டுக்காக தேர்வு காத்துக்கிட்டு இருக்கார். இது இதோட இதாயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம நாம்தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. 2009க்கு முன்னாடி வரைக்கும் நான் என்னுடைய முந்தைய காணொலிகளெல்லாம் வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். தமிழர் கருத்துருவாக்க அரசியல், தமிழ் இனம் நலன் சார்ந்த அரசியல், தமிழ் தேசிய இனத்துக்கான ஒரு அரசியல் அப்படிங்கிற மாதிரியான பேசப்படுற விஷயங்கள் எல்லாமே ஒரு அரங்க கூட்டத்தில் நடக்கும். ஒரு 100 பேர் கலந்துக்குவாங்க. திரும்ப திரும்ப அந்த 100 பேர் வெவ்வேறு இடங்களில் நடக்கிற கூட்டங்களில் கலந்துக்குவாங்க. பெருவாரியாக வந்து 60 கடந்தவர்கள், 50 கடந்தவர்கள் தான் அந்த கூட்டங்களில் இருப்பாங்க. இப்படி அரங்க கூட்டத்தில் இருந்த தமிழ் தேசிய அரசியலை பொதுத்தளத்துக்கு கொண்டு வந்தவர் சீமான். 2009க்கு அப்புறம் ஒரு இனப்படுகொலையை சந்தித்த இனம் தன்னை மறுபரிசீலனை செய்து ஆய்வுக்குட்படுத்தது. தன்னை ஆள்கிறவர்கள் யார்? அந்நியர்கள். இவர்களுக்கு தமிழினம் அளிக்கப்படும் போது இவர்களுக்கு அது வலிப்பதில்லை. இவர் ஏதோ ஒரு வகையில் மடைமாற்றி தமிழினத்தின் அழிப்பை தடுக்க தவறினார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தமிழ் இனத்துக்கான தலைவனாக ஒரு தமிழன் வரணும் அப்படிங்கிற அரசியல் கருத்துருவாக்க அரசியல் நகர்வு பொதுத்தளத்தில் விரிவடையுது. இதை சீமான் வந்து தன்னுடைய நாவன்மையால், அவர் சிறப்பான பேச்சால், எளிமையான பேச்சால் அவர் வந்து பொதுத்தளத்தில் கொண்டு போகிறாரு. இன்னைக்கு இளைஞர்கள், செல்ஃபோனு, அதுக்கேற்றாப்புல எல்லாமே இயற்கையான சூழலில் உங்களுக்கு சமூக வலைதளங்கள் வருது, பல்வேறு வசதி வாய்ப்புகள், ஆண்ட்ராய்டு ஃபோன்கள் அப்படி இப்படின்னு வந்து இளைஞர்கள் மத்தியில் அவருடைய செல்வாக்கு பெரிய அளவில் ஆகுது. இளைஞர்கள்ட்ட அவருக்கு இருக்கிற அந்த செல்வாக்கு பல மடங்கு ஒவ்வொரு தேர்தலில் ஆரம்பத்தில் வந்து திராவிட அரசியல் அவரை வந்து ரொம்ப சாதாரணமாக எடை போட்டு வருவார். அதுக்கப்புறம் ஏற்கனவே இந்த மாதிரியான தமிழ் தேசிய அரசியல் பேசினவங்கெல்லாம் வந்து கடைசியில் அண்ணா அறிவாலயத்தில் வந்து எலும்பு பொறுக்கிட்டு இருந்த மாதிரி சீமான் வந்து நிற்பார் அப்படின்னு எளிதாக அவங்க கடந்து போயிட்டாங்க. ஆனால் ஒரு முதல் தேர்தல், அடுத்த தேர்தல் அப்படின்னு அடுத்தடுத்து அவங்களுடைய வாக்கு வங்கி பெருக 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 திராவிட அரசியலுக்கு மிகப்பெரிய பதட்டமாகும். திராவிட அரசியலுக்கு மட்டுமல்ல பதட்டம், இந்தியத்தை ஆளும் அதிகார வர்க்கத்துக்கும் அது மிகப்பெரிய பதட்டத்தை உண்டு பண்ணுது. அப்போ இந்த சீமான் செல்வாக்கு அதிகரிச்சிட்டு போகுது அப்படிங்கிறது திராவிட அரசியலுக்கு மட்டும் இல்லை, இந்திய அரசியலுக்கும் அதிகார வர்க்கத்திற்கும் அது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறுது. ஸோ இந்த அச்சுறுத்தலை ஆரம்பத்திலே கிள்ளி எறியணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறாங்க. தமிழினத்துக்கு மீண்டும் மீண்டும் ஒரு சினிமா போதையை, மது போதையை, சாராயத்தை ஊற்றி கொடுக்கறது, திரைக்கவர்ச்சியை ஊட்டுறது, இதெல்லாமே வந்து திராவிட அரசியல் தமிழகத்துக்கு செஞ்சுக்கிட்டு, தமிழினத்துக்கு செஞ்சுக்கிட்டு. ஸோ இதுக்கு மாற்றாக மண் சார்ந்து, நலன் சார்ந்து, இயற்கை சார்ந்து, மொழி சார்ந்து, இனம் சார்ந்து அப்படின்னு ஒருத்தன் பேசிட்டு வந்து அவன் ஒரு பெரிய அளவில் இளைஞர்கள் பட்டாளத்தை திரட்டுறான் அப்படிங்கிறது அதை மடை மாற்றி ஆகணும். அப்போது இதுக்காக கொண்டு வரப்படுறவர் ரஜினியை ரொம்ப முயற்சி பண்ணாங்க. ரஜினிக்கு கொரோனா வந்து ஒரு எண்டு கார்டு போட்டதுனால வேறு அடுத்து யாரை இறக்குறது, இதனால் நேரடியாக பலன் கொண்டு வர்றவங்களுக்கு நேரடி பலன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கடந்து தமிழினத்தை ஒரு போதையிலே வச்சிருங்கணும் அப்படிங்கிறத ஒரு நுண்ணரசியல் நம்ம பார்க்கலாம். அந்த அடிப்படையில் நடிகர் விஜய் இந்த தேர்தல் அரசியல் களத்துக்குள்ளே இறங்குறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே சமயம் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்லாம் நான் வந்து நினைக்கல. திரைத்துறையை சார்ந்தவர்கள் யாருனாலும், திரைத்துறைன்னு இல்லை, எந்த துறையை சார்ந்தவர்களும் வரட்டும். அதே சமயம் தங்களுடைய பிரபலத்தை பயன்படுத்தி தனக்கு இருக்கிற ரசிகர் பட்டாளத்தை வாக்கு வங்கி அரசியலாக மாற்றுறது அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் அவங்க நிஜமாக களத்தில் வேலை பார்த்து ஒரு மக்கள் பிரச்சனைக்காக போராடி, ஒரு விவசாயிகள் போராட்டம் நடந்தால் அவங்க மீது குண்டர் சட்டம் போடுறத கண்டித்து அதுக்காக குரல் கொடுத்து இப்படி மக்களுக்காக களத்தில் நின்று போராடி வழக்கு வாங்கி அதோட எதிர்வினைகளை சந்தித்து அப்படிலாம் சந்தித்த பிறகு அவர்கள் அரசியலுக்கு வந்தால் அதில் ஒரு நேர்மையும் நியாயமும் இருக்கும். அது இல்லாமல் வெறுமனே எனக்கு வந்து ரசிகர்கள் வட்டாரங்கள் இருக்குது, பலம் இருக்குது, அதை அந்த இளைஞர்களை நான் வந்து வாக்கு வங்கியாக மாற்றுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக தமிழினத்துக்கு செய்கிற மிகப்பெரிய அநீதியாக நான் பார்க்குறேன். ஆக அந்த வகையில் விஜயோடைய அரசியல் வருகையும் நான் அப்படி தான் பார்க்குறேன். அவர் ஒரு சிறந்த நல்ல நடிகராக படத்தை பார்த்தோமா ரசிச்சோமான்னு போயிட்டுருக்கணும். இந்த இடத்துல நான் விஜயையும் அஜித்தையும் ஒப்பிட விரும்புகிறேன். ரெண்டு பேரும் சமகாலகட்டத்தில் வந்தவர்கள். ஒருவர் வந்து தந்தையோட செல்வாக்கில் வந்தவர், இன்னொருத்தர் எந்த செல்வாக்கும் இல்லாமல் வந்தவர். ரெண்டு பேருக்குமே வந்து நல்ல ரசிகர்களுடைய செல்வாக்கு, அந்த ஒரு பெரிய ஃபேன் இது வந்து இருந்துச்சு. ஆனால் நடிகர் விஜயை விட நடிகர் அஜித் வந்து எந்த இடத்துல மேம்படுறார் அப்படின்னா, அவர் தனக்கு பின்னாடி வர்ற அந்த ரசிகர்களை தன்னுடைய சுயநல அரசியலுக்காக வாக்கு வங்கி அரசியலாக மாற்றாமல், எப்பா நீ என் படத்தை பார்த்தியா ரசிச்சியா அதோட முடிச்சிக்க, வேறு இந்த வந்து அரசியல் பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன் என் பின்னாடி வந்து எனக்காக இது பண்ண வைக்கணும் இந்த வேலையை வைக்கக்கூடாதுங்கிறத ஆரம்பத்தில் அவர் கட் பண்ணி இந்த ரசிகர் மன்றங்களை எல்லாம் கலைச்சி விட்டுறார். இந்த இடத்துல தான் நான் வந்து நடிகர் அஜித்தை, அவர் வந்து ஒரு பிறமொழியை சார்ந்தவர் தான் இருந்தாலும் கூட அவர்கிட்ட ஒரு நேர்மை இருக்கிறதா நான் நினைக்கிறேன். நான் படம் நடிக்கிறேன், அதோட என்ன நீங்கள் ரசிச்சிங்களா, டிக்கெட் கொடுத்து படம் பார்த்தீங்களா, அதோடு நிறுத்திக்காங்க அப்படிங்கிற ஒரு நேர்மை இருக்கிறது. நான் பொதுவாகவே மலையாள மக்களிடம் இந்த பண்பு இருப்பதை நான் பார்க்குறேன். கேரளாவில் அவங்க எவ்வளோ பெரிய திரைத்துறை சார்ந்த சம்பவங்களாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து எழுத்தாளர்களுக்கு தான் மரியாதை. அதே மாதிரி அரசியல் வேறு திரைத்துறை வேறு அப்படிங்கிற ஒரு பண்பு அங்கே இருக்குது. அதனுடைய வடிவமாக கூட அவருடைய அந்த பண்பு இருக்கலாம். அதனால் விஜய் வரவே கூடாது அப்படின்லாம் சொல்லலை, வரட்டும், அவர் வேலை பார்க்கட்டும், நேர்மையாக இருந்தாருன்னா ஜெயிக்கட்டும். ஆனால் வந்து ஒரு அவருடைய பாடல் வெளியீட்டுக்கே இவ்வளோ டிக்கெட்டு போட்டு வைக்கிறது, இல்லைன்னா அவருடைய திரைப்படம் வெளியாகும்போது கட்டணங்கள் அதிகமாக வச்சு விற்கிறது, இதுக்கெல்லாமே வந்து எதிர்ப்பு காட்டாத ஒருவர் அரசியலில் நேர்மையாக இருப்பார் அப்படின்னு நான் நம்பலை. சரி, அந்த எபிசோட் போட்டும், அவருக்கு இப்போ நம்ம வாழ்த்தெல்லாம் சொல்ல முடியாது. அவர் வரட்டும், என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்த்து நம்ம பார்க்கலாம். ஆனால் ஒரு விஷயத்துக்கு வாழ்த்து சொல்லலாம். தமிழ்நாட்டில் திராவிட அடையாள அரசியல், கட்சிகளின் பேரில் திராவிடம் அப்படின்னு வைக்கிறது ஒரு நீண்டகால இது இருக்குது. அதை உடைச்சதில் அவருக்கு ஒரு பங்கு. தமிழக வெற்றி கழகம்னு வச்சுருக்காரு. அந்த தமிழக வெற்றி கழகம்ங்கிறதே ஒரு அரசியல் இதுதான். அது ஒன்று தமிழர் வெற்றி கழகம்னு இருந்திருக்கணும். தமிழக வெற்றி கழகம்னு வச்சா வந்து எல்லா மொழி சார்ந்தவர்களையும் எல்லா ரசிகர்களையும் வாக்கு வங்கியாக மாற்றலாம். தமிழர் வெற்றி கழகம்னா வெறும் தமிழ் ரசிகர்கள் மட்டும் வாக்கு வங்கியாக மாறுவாங்க அப்படிங்கிறதுக்காக யோசித்து வச்சுருக்கலாம். என்னமோ போட்டும், திராவிடம்னு வைக்கலை. அந்த வகையில் விஜய்க்கு, அந்த வகையில் மட்டும் விஜய்க்கு நன்றி வாழ்த்துக்களை சொல்லுவோம். மற்றபடி அவர் அரசியலுக்கு வந்த பிறகு அவர் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கார், எப்படி செய்கிறாரு, எப்படி களத்தில் வேலை பார்க்காருங்கிறத பொறுத்து அவருடைய அடுத்த கட்ட நகர்வை நம்ம பாராட்டுறதோ முடிச்சு வைக்கிறதோ பார்த்துக்கலாம். ஆக இது விஜய் வந்து தமிழர்களுடைய சினிமா மோகத்துக்கு மறுபடியும் ஒரு வெப்பன் சப்ளையராக வர்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அடுத்து என்ஐ ரெய்டு அப்படிங்கிறது அந்த விஷயத்தில் விசாரணைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். ஆனாலும் வந்து நான் பொதுவான ஒரு பார்வையாளனா ஒரு இந்த தமிழ் தேசிய அரசியலில் பொது தளத்தில் இது ஒரு இந்த மாதிரியான தவறான கட்சி, இந்த கட்சியில் போய் நீங்கள் சேராதீங்க. ஏன்னா ரெண்டு சம்பவமே ஒரே நாள் நடக்குது. விஜயோடைய கட்சி பேர் அறிவிக்கிறதும் என்ஐ ரெய்டும் ஒரே நாள் நடக்குது. அப்போது விஜய் கட்சி இதாகுது, இங்கே என்ஐ ரெய்டு நடத்துது. அப்போ என்ன தோற்றம் வரும் பார்க்குற தொலைக்காட்சியில் செய்திகளில் பார்க்குறவங்களுக்கு என்ன தோற்றம்? ஐயோ சீமான் கட்சியில் போய் சேர்றதுக்கு விஜய் கட்சியில் போய் சேரலாம் அப்படின்னு ஒரு இளைஞர்கள்ட்ட ஒரு தடுமாற்றத்தை உருவாக்குற யுக்தியாக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த விசாரணையில் அந்த விசாரணையில் கலந்துக்கிட்டவங்க அவங்களாம் சொன்ன தகவல் படி பார்த்தா அந்த விசாரணையுடைய மோட்டிவ் வந்து சீமானை சார்ந்தே இருக்குது. சீமான் வந்து எப்படி அவரோட அரசியல் வந்து ஏன் சீமான் கட்சி பின்னாடி சேர்ந்தீங்க, என்னென்ன எப்படியெல்லாம் அவங்க இது பண்ண போகிறாங்க, அவங்க திட்டம் என்ன அப்படின்னு சீமானை சார்ந்ததாக இருக்க வெளியே அவர்கள் எதுக்காக யாரோ ஃபோன் பண்ணாங்க பேசினாங்கன்னு சொன்னது அடிப்படையில் சொத்து குவிக்கப்பட்டது, பணம் கோடி கோடியாக வந்தது, அந்த மாதிரியான உருட்டல் கதையெல்லாம் இல்லாமல் சீமான் சார்ந்த விசாரணைகள் தான் அங்கே நடந்திருக்கு. அப்போது சீமானுடைய அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறத நம்ம புரிஞ்சிக்கலாம். அதுக்கான ஒரு இதாக இருக்கணும். அடுத்ததாக மீண்டும் மீண்டும் சீமான் குறி வைக்கப்படுகிறது அப்படிங்கிறது மறுபடியும் இன்றைக்கி நேற்று நடந்த சம்பவம். சீமான் எப்படி நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளராக அவருடைய நாவன்மை பலமாக இருக்கோ, அவருடைய பேச்சு பலமாக இருக்கோ, சீமான்கிற ஒற்றை நபர் நாம் தமிழருங்கிற கட்சியை வந்து தூக்கி சுமந்து அந்த கருத்தியல் யுத்தத்தை தமிழகம் முழுக்க அதை வந்து பெரிய அளவில் கொண்டு போகிறாரோ, அந்த நாம்தமிழர் கட்சியின் மிகப்பெரிய சொத்தாகவும் பலமாகவும் இருக்கிற சீமான் எப்படி இருக்காரோ அதே மாதிரி அவருக்கு இயற்கையாக ஒரு விஷயம், நல்ல விஷயம் நடந்தது. அதுதான் வந்து கரும்பு விவசாய சின்னம். இவர் பேசுகிற அரசியலுக்கு, தமிழர் அரசியலுக்கும் மண் சார்ந்த அந்த இயற்கை வளம் சார்ந்த உயிரியல் அரசியல் சார்ந்த இந்த விஷயத்துக்கு ரொம்ப பொருத்தமாக அந்த விவசாய சின்னம் அமைஞ்சிடுச்சு. இந்த விவசாய சின்னத்தை அவங்க வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க அதை வந்து இப்படியெல்லாம் வந்து இது இவங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இந்திய தேர்தல் ஆணையமோ இல்லை அதிகார வர்க்கமோ எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. கழுதை விவசாயம் தான் செத்து போச்சே அப்படி தள்ளி விடு அப்படின்னு தள்ளி விட்டுருப்பாங்க. ஆனால் அது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய சொத்தாகவும் பலமாகவும் மாறிய ஒரு சின்னம். ஒரு தேர்தல் கட்சிக்கு சின்னம்ங்கிறது மிகப்பெரிய சொத்து. ஒரு சின்னம் எளிமையான சின்னமாக இருக்கணும், மக்கள் மனதில் எளிதாக பதியக்கூடிய சின்னமாக இருக்கணும். அப்படி தான் பார்த்தீங்கன்னா உதயசூரியன் சின்னம், ரெட்டை இலை, இதெல்லாம் வந்து எளிமையான சின்னங்கள், மக்கள் மனதில் எளிதாக பதியக்கூடியது. அப்படி சீமான் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த சின்னம் கரும்பு விவசாய சின்னம், அற்புதமான சின்னம். அந்த சின்னம் இன்றைக்கி கடந்த தேர்தல்களில் பொதுமக்கள்கிட்ட, தமிழர்கள் வாக்காளர்கள்ட்ட பெரிய அளவில் அது பதிவு செய்யப்பட்டது. இவங்க வந்து ஆரம்பத்தில் முதல்ல அந்த சின்னத்தை கொடுக்கும்போது அந்த சின்னத்தை பிளர் பண்ணி, அந்த பிரிண்டிங் இதில் பிளர் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படி ஒரு சின்னம் இருக்கிற மாதிரியே தெரியாத மாதிரி. கடைசியில் பார்த்தா அது வந்து எல்லாருக்கும் அது பரவலாயிடுச்சு, அந்த சின்னம் பதிவாயிடுச்சு. இப்போ இந்த சின்னம் என்னடா இது, இப்படி ஒரு சின்னத்தை கொடுத்து கடைசியில் அந்த சின்னம் அவங்களுக்கு பெரிய பலமாகி போச்சு அப்படிங்கிற பதட்டம் மீண்டும் வந்து சீமானுக்கு எதிரான சதி அரசியலின் ஒரு வடிவமாக அவரிடமிருந்து, நாம் தமிழர் கட்சியிடமிருந்து அந்த சின்னம் வந்து பறிக்கப்பட்டு வேறொருவரிடம், வேறொரு ஆந்திராவைச் சேர்ந்த, கவனிக்க ஆந்திராவைச் சேர்ந்த ஒரு அரசியல் கட்சி, ஒரு சங்கி கட்சி, பினாமி சங்கி கட்சியிடம் ஒப்படைக்கப்படுது. அந்த கட்சிக்காரன் இந்த சின்னத்தை நான் கேட்கவே இல்லை, ஆனால் திட்டமிட்டு எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் விரும்பாத ஒரு சின்னம், நாங்கள் இப்படி ஒரு சின்னத்தை கேட்கல, ஆனால் எங்களுக்கு இதை எடுத்துக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு தகவல் சொல்லப்படுது. அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒருத்தரிடமிருந்து ஒரு சின்னத்தை பறித்து இன்னொருத்தங்களுக்கு அவங்க விரும்பாத ஒரு சின்னத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா இல்லையா? அப்போ சீமான் ஏன் குறிவைக்கப்படுகிறார் அப்படின்னு பார்த்தால், இதுவரைக்கும் இந்திய அரசியல், இந்திய அரசியலின் கள்ளப்பிள்ளை திராவிட அரசியல், இது ரெண்டும் தமிழினத்தை ஆண்டு அதிகாரம் செஞ்சு அவங்கள தமிழினத்தை வந்து அதோடைய தொன்மத்தை, அதோடைய செழிப்பை எல்லாத்தையுமே வந்து மழுங்கடித்து அது ஒரு டம்மி பீஸாக இந்த இனத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மாற்றாக சீமான்கிற ஒரு நபர் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சியை கட்டமைத்து தமிழினத்தில் அவங்கக்கிட்ட அவங்க மூளைக்குள்ளே இந்த இன்செப்ஷன் ஒரு படம், அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கனவுக்குள்ளே உள்ள புகுந்து அவங்க ஒரு அரசியலையோ அல்லது ஒரு செயல் திட்டத்தையோ விதைப்பாங்க. அதை மாதிரி சீமான் அவருடைய பேச்சின் மூலமாக இங்கே ஒரு தமிழ் தேசிய அரசியலை அந்த ஒவ்வொரு இளைஞர்கள் மனதிலையும் அவர் வந்து விதைக்கிறார். இதுதான் ஆபத்தாக இருக்குது. இப்போ சீமானை முடக்கியாக வேண்டும். சீமானுக்கு வரிசையாக இந்த அடிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. மீண்டும் மீண்டும் தமிழினத்தை சினிமா போதையிலையும் சாராய போதையிலையும் இந்த மாதிரியான இதுக்குள்ளே சிக்க வைக்கிற ஒரு யுக்திகளில் பல வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை எல்லாத்தையுமே சீமான் முறியடித்து நின்று தாக்கு பிடிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். அது தமிழினத்திற்கு மிகவும் அவசியமான ஒரு செயல் திட்டம். நன்றி, வணக்கம்.